அன்றா பார்க்குற சோஷியல் மீடியா, யூடியூப்லாம் பார்ப்பீங்கல்ல, இப்போ பிரியாணி கெட்டு போயிருக்கு, இல்லைன்னா கடைக்கு சீல் வைக்கிறது, அப்புறம் உணவு கலப்படம் கண்டுபிடிக்கிறது, கரப்பான் இருக்கு, புழு இருக்கு, பூச்சி இருக்குன்ட்டு. அதுதான் அந்த எக்ஸாக்ட் அந்த ஆஃபீஸர் தான் நான். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டிஓன்னு சொல்லுவாங்க, டெசிக்னேட் ஆஃபீஸர், மாவட்ட நியமன அலுவலர். அவருக்கடியில நாங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் ஒரு 22 பேர் இருக்கோம். பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்தியாவிலே நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிக உணவு பாதுகாப்பு அலுவலர் இருக்காங்க. ஏன் நம்ம இது வந்து சுகாதாரத்துறை அமைச்சகம் கடியில வருது. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நோய் வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் அந்த நோய்க்கு ஏற்ற தீர்வு கண்டுபிடிச்சு சிடி ஸ்கேனோ இல்லைன்னா பிளட் டெஸ்ட்டோ யூரின் டெஸ்ட்டோ சுகர், பிபி, பிளட்டு எல்லாமே செக் பண்ணி பிரச்சனைனா மருந்து கொடுப்பாங்க, சாப்பிட்றோம். இதுதான் வழக்கம். மக்கள்கிட்ட எல்லாமே விழிப்புணர்வு ஆயிடுச்சு. ஸோ எங்க எப்படின்னா வருமுன் காப்போம். ஒரு உணவு வர்றதுக்கு முன்னாடியே எப்படி தடுக்கிறது, எப்படி சாப்பிடணும், கலப்படம் இல்லாத உணவை சாப்பிடணும், சுத்தம் சுகாதாரமா இருக்கணும், உணவுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதுலயும் குறிப்பிட்ட இப்ப வர வர எப்படின்னா, நேத்து நடந்த நியூஸ் சொல்றேன். இப்ப வர முன்னாடிலாம் சிகரெட் எல்லாம் போட்டிருக்கோம்ல, புகையிலை தவிர்ப்பீர்னு வரும். அப்புறம் சாராயத்துல ஆல்கஹால்லாம் மது நாட்டுக்கு கேடுலாம் எழுதிருக்கோம்ல. இப்ப வர நேத்து நடந்த நியூஸ், ஜிலேபி இந்த இதுல அதிக ஃபேட்டு, அதிக சர்க்கரை இதுல இருக்கோ அதுல கவர்மெண்ட் வந்து இனி வந்து லேபிள் போட போகுது. இந்த மாதிரி ஜிலேபி, ஸ்வீட்ஸ், அதிக ஜங்க் ஃபுட்னு சொல்லுவாங்க, சமோசா எல்லாமே அதுல கீழே வந்து இனிமே எல்லா யார் யாரெல்லாம் பேக்கேஜ் பண்ணி அனுப்புற விற்பனை செய்ய போறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த உணவை வந்து தவிர்ப்பீர், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல தவிர்ப்பீர் அப்படின்னு டேக் போட போறாங்க. இப்போ பாத்துக்கோங்க எவ்வளோ நம்ம இது வந்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு இதெல்லாம் ஃபாரின்ல இருக்கு. இப்ப நாளடைவுல வந்து நம்மளும் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேட்ல போயிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு பிரீஃப் இன்ட்ரடக்ஷன். இப்போ ஒரு உணவு வந்து இங்க தயாரிக்கிறாங்க ஒரு இதுல உங்களை மாதிரி ஆட்கள், விவசாயிகள், முதுகெலும்பு, நாட்டின் முதுகெலும்பு. நீங்க தரமா தயாரிச்சாதான் அதை ப்ராசஸ் பண்ணி கடைசியில மக்களுக்கு வந்து தரமா போக முடியும். இந்த இடத்துல பிரச்சனை வச்சுக்கோங்களேன். ஒரு ஆரம்பத்துல உங்ககிட்ட அதிக லெவல் அதிகமா பூச்சிக்கொல்லி போடுறீங்க சொல்றேன், நீங்க போடலன்னு சொல்ல வரல, ஒரு விவசாயியே சொல்றேன், அதிகமா பூச்சிக்கொல்லி போடுறீங்க, அதிகமா களைக்கொல்லி போடுறீங்கன்னா அது கண்டிப்பா உணவுல கலந்துரும். அது என்ன ஆகும், அந்த உணவு நீங்க என்னதான் நம்ம கடைசியில ப்ராசஸ் பண்ணி அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி சூப்பர் மார்க்கெட்ல போனாலும் கடைசியில என்ன ஆகும்னா அந்த உணவு ஆரம்பத்திலேயே அந்த உணவு கெட்டு போன பொருள், அதுக்குன்னு சமம். ஸோ உங்களை மாதிரி விவசாயி தான் நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே கரெக்டான அளவு, அது உங்க ஏஓ இருப்பாங்க, ஏஓ அதுக்கேற்ற கரெக்டா முடிஞ்ச அளவு இயற்கை விவசாயம் போறது, ஆர்கானிக் போறது நல்லது. முடியல, பூச்சி வருது, பக்கத்துல இருக்கிற இதெல்லாம் எனக்கு பாதிக்குதுன்னா சரி போகலாம், ஆனா அளவா போடணும். நாங்க உங்க ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் சொல்றது அதுதான். ஏன்னா நம்ம ஊர்ல முக்காவாசி குடிக்கிற டீ, காஃபி அதெல்லாம் அதிகமா பெஸ்டிசைட் இருக்கு. இதுதான் ஒரு ஆய்வுல சொன்னாங்க. ஸோ நீங்க தான் கரெக்டா விவசாயம், மஞ்சளா இருந்தாலும் அது நேச்சுரல் ஆன்டிசெப்டிக் தான், ஆனா அதுக்கு ஏத்த கரெக்டா அளவா போடணும், இஷ்டத்துக்கு போடக்கூடாதுன்னு நான் ஒரு ஆபீசரா தாழ்மையை உங்களுக்கு கேட்டு சொல்றேன். இதுதான் இதோட முக்கிய ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. ஒரு வீட் கிராப், ஒரு அதுல அதிகமா பெஸ்டிசைடு இல்ல பூச்சிக்கொல்லி சேர்த்தா அது பாருங்க, அது என்ன ஆகும், பூமியில கலந்து அந்த உணவுக்குள்ள போய் அது கண்டிப்பா நம்மளுக்கு இவ்வளவு கேன்சர் வரைக்கும் கொடிய நோய் தாக்கும். நம்ம என்னதான் ஃபுட் சேஃப்டின்னு சொல்லிட்டு நாங்க எப்படின்னா விவசாயத்துக்குள்ளேயும் மீன் பிடிக்கிற ஃபிஷர்மேன் அவங்களுக்குள்ள நாங்க எங்களால உள்ள வர முடியாது. நீங்க உணவை வந்து தயாரிச்சு ஒன்ஸ் மார்க்கெட்ல விட்டீங்கன்னா அதுலதான் எங்களுக்கு வந்து உணவு தரமா இருக்கான்னு செக் பண்றதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு. இதுதான் அரசாங்கம் சொல்றது. இதே தான் சின்ன உதாரணம் எடுத்துப்போம். நம்ம இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம், அதிகமா மசாலா ஸ்பைசஸ்லாம் அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றோம் வெளிநாட்டுக்கு. அதுல என்னாச்சு, அந்த MDH Everest masala நம்ம ஊர்ல கிடையாது. நம்ம ஊர்ல ஆச்சி, நம்ம ஊர் சக்தி மசாலா மாதிரி நார்த் இந்தியால இருக்கு. அது எல்லாமே ரிஜெக்ட் ஆயிருச்சு. அது ஏன்னா அதிகமா அதுல வந்து பூச்சிக்கொல்லி இருந்துச்சு, எத்திலின் ஆக்சைடு இருந்துச்சு, மசாலா இதுக்கு இதுல கரம் மசாலா அந்த மாதிரி மசாலா இருந்துச்சு. இது எங்க இருந்து வருதுன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா விவசாயிகள் அவங்க வந்து அதிகமா போட்டிருந்தாங்க அந்த பூச்சிக்கொல்லி. அது அப்படியே உணவுல போய் அது உணவை வந்து மசாலா ஒன்றும் பெருசா ஒன்றும் நடக்காது, காய வச்சு அரைச்சு பேக்கெட் பண்ணி வித்துருவாங்க. நீங்க பண்ற மஞ்சத்தூளா இருந்தாலும் அதே தான். அப்போ அது என்னாச்சு, கிட்டத்தட்ட ஒரு பல லட்ச கோடி எக்ஸ்போர்ட் பண்ணது திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க வெளிநாட்டு இதெல்லாம். அப்போ அவ்வளவு பொருள் சேதாரம், இந்தியா மேலேயும் ஒரு கெட்ட பேர் உண்டாச்சு. இனி வர இந்தியால இருந்து எது ஃபாரினுக்கு ஏற்றுமதி பண்ணா அதுல தரம் இருக்கான்னு செக் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, அடிப்படை ஃபண்டமெண்டலே அடிப்படை இது ரூட்ஸ்ல இருந்தே பிரச்சனை. கரெக்டான பெஸ்டிசைடு கரெக்டான எவ்வளவு அளவான போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்னொன்னு அதே தான், இது ஒரு கோதுமை, இது வந்து அந்த மகாராஷ்டிரால ஒரு நம்ம ஊர் ரேஷன் கடை மாதிரி அங்க மக்கள் வாங்கி நம்ம அரிசி மாதிரி அவங்க கோதுமை தானே, கோதுமை வாங்கி அரைச்சு மாவை சப்பாத்தியை சாப்பிடுவாங்க. அந்த ரேஷன் கடை அந்த மகாராஷ்டிரா அது ஒரு குறிப்பிட்ட ஏரியால, சேலம் மாதிரி ஒரு ஏரியா, புட்லானான ஒரு ஊர்ல அங்க சாப்பிட்ட ரேஷன்ல சாப்பிட்ட அந்த கோதுமை எல்லாம் சாப்பிட்டவங்க எல்லாத்துக்கும் முடி கொட்டிருச்சு. ஏன்னா எக்ஸஸா செலினியம்னு ஒரு வேதிப்பொருள் இருந்துச்சு. அது எங்கன்னு பார்த்தா அவங்களுடைய பூமி, நில பூமி இருக்குல்ல, அதுல அந்த செலினியம் கண்டென்ட் அதிகமா இருந்துச்சு. அதுல விவசாயம் பண்ணனால அந்த வீட்டுல அந்த கோதுமையில செலினியம் போய் அது மக்கள் சாப்பிட எல்லாத்துக்கும் சொட்டை ஆயிட்டாங்க. ஸோ இதுதான் சொல்ல வரேன். இது சின்ன சின்ன எக்ஸாம்பிள் தான். நீங்க கரெக்டா பூச்சிக்கொல்லி கலைக்கு உங்களுக்கு இது நீங்க பண்ணீங்க எக்ஸ்டர்னல் ஆட் பண்றது ரெண்டு கெமிக்கல் தான் எனக்கு தெரிஞ்சு. அது கரெக்டா அளவா உங்க ஏஓட்ட கேட்டு அளவா ஆட் பண்ணணும். அது பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் எக்ஸ்போர்ட்ல இருந்து எல்லா பண்றதுக்கும் பிரச்சனை இருக்காது. ஸ்டார்டிங்லேயே பிரச்சனை தான். அது என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்தி உரம் ஊத்தி என்னதான் போட்டு வந்தாலும் அது கடைசியில பிரச்சனை இருக்கும்போது அது பேக்கெட் பண்ணி செஞ்சு விற்பனை செய்யறவங்களுக்கும் பிரச்சனை. எங்க இருந்து எங்க விற்பனையாது கடைசியில வந்து பார்த்தா இந்த விவசாயியா அப்படின்னு உங்களுக்கு தான் பிரச்சனையாகும். அதனாலதான் அது இது ஒரு ஏன் இவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன்னா, களைக்கொல்லி பூச்சிக்கொல்லி இவ்வளவு போடணும்னு இருக்கு.